மயிலாடுதுறை அருகே சுமங்கலி மற்றும் பாதாள காளியம்மன் ஆலய கும்பாபிஷேகம். 18 அடி உயர பிரம்மாண்ட பாதாள காளியம்மன் மூலவருக்கு நடைபெற்ற கும்பாபிஷேகத்தை ஏராளமான பக்தர்கள் பக்தி பரவசுடன் வழிபாடு மேற்கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்த மாப்படுகை கிராமத்தில் சுமங்கலி காளியம்மன் மற்றும் பாதாள காளியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் கடந்த 5ஆம் தேதி அனுஜய் விக்னேஸ்வர் தொடர்ந்து 4 காலையாக சாலை பூஜைகள் இன்று காலை நிறைவுற்று மேல வாத்தியங்கள் முழங்க கடம் புறப்படாகி கோபுரத்தை வந்தடைந்தது. பின்னர் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் ஓத கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து 18 அடி உயரம் கொண்ட பிரம்மாண்ட பாதாள காளியம்மனுக்கு மூலவர் கும்பாபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.